ஏ அப்பா, நல்லா எல்லாம் பிரமாதமா இருக்க.
பாம்படி கீம்படி வலிச்சது
சரி ரைட். பல்லுலாம் நல்லா இருக்கா?
பால் நல்லா இருக்கும்.
சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இன்னும் 12 ரூபா வாங்கிருக்கணும்.
12,000.
ஆமாம்,
எந்த குட்டியை செலக்ட் பண்ணி வாங்குறதுக்கு ரீசன் என்ன?
நாங்கள் பாலுக்காக வாங்கணும்.
நல்லா பாலுக்காக.
ஆமாம், எல்லாம் பரவாயில்ல.
சரி, விலையெல்லாம் எப்படி இருக்கு? பரவாயில்லையா? பரவாயில்ல, ஓகே. எட்டயாபுரம் சனிக்கிழமை சந்தை. அண்ணா, என்ன 3 குட்டி ஆடா? என்ன விலைக்கு முடிஞ்சது 3 குட்டி ஆடு? 21,500. 3 குட்டி ஆடு. எப்படிங்க?
நான் அப்படி பேச மூணு பொட்டை குட்டி.
21,500. அண்ணா, 3 குட்டி என்ன குட்டினே? 3 பொட்டை குட்டி.
ஆமாம், ஆ நல்லா இருக்கு.
பல்லுலாம் நல்லா இருக்குல்ல ஆட்டுக்கு?
பல்லுலாம் நல்லா இருக்கு.
சரி, இந்த
என்ன பல்ல பாருங்க.
3 குட்டி ஆடை செலக்ட் பண்ணி வாங்குறதுக்கு என்ன ரீசன்? விடுங்க.
வளர்க்குறது தான்.
வளர்க்குறதுக்குன்னா இதனால நமக்கு என்ன லாபம்? இது கணக்கு பண்ணி விரும்பி வாங்கிட்டு போறதுக்கு என்ன ரீசன்?
ஆமாம், ஆடு வளர்க்குறதுக்கு 3 குட்டி பொட்டை குட்டியாக வாங்கிட்டு போகிறோம்.
நம்ம போட்ட காசை எடுக்கிறது எப்படி?
பொட்டை குட்டினாலும் 3 குட்டி வாங்கிட்டு போகிறோம்.
பண்ணையா பெருக்கிடலான்னு பாத்தியா இதை வச்சு? சரி,
வீட்டுல வீட்டம்மா சும்மா இருக்காங்கல்ல, அதனால வீட்டம்மாக்கு வாங்கி கொடுத்தா அது பாட்டில் பார்த்துட்டு தெரியும்.
சரி சரி சரி. 3 குட்டி ஆடு நல்லா குட்டி போட்டு ஒண்ணு போல வளர்த்துருக்க, அதான் சிறப்பு இதுல. இல்லைன்னா ஒரு குட்டி இதாகும், சம்பளம் ஆகும். சரி ரைட்டு, சந்தைக்குள்ள போலாம். நல்லா இருக்கு, கூட்டம் நல்லா இருக்கு. இந்த சைடு வாசல், பின் வாசல் எல்லாம் விலை முடிஞ்சு போகுது. இதெல்லாம் குட்டி வித்துட்டுன்னு நினைக்கிறேன். ரைட்டு, இந்த சைடு என்ன கூட்டமா இருக்கு? விலை அண்ணா வாங்க. ரெண்டு குட்டி, இறந்த குட்டி. வியாபாரி குட்டிகள்லாம் கொஞ்சம் வித்துட்டுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கலக்கமா இருக்கு சந்தை. இதெல்லாம் பெரிய சைஸ் ஆடு இருக்கு. வளர்ப்பு குட்டிகள், இதெல்லாம் வளர்ப்பு குட்டிகள். செம்மறி குட்டிகள் கொஞ்சம் வித்துருக்கும்னு நினைக்கிறேன். சந்தையில நிறைய இது கெட்டி போட்டிருக்காங்க. குட்டிகள் கொஞ்சம் விற்பனை ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். வா செல்வம்.
அது ரெண்டு கிடாவா?
ஆமா, ரெண்டு காய் அடிச்ச கிடா.
காயடிச்ச கிடா என்ன விலைக்கு முடிஞ்சது?
என்ன கிடா ரெண்டு 35,000 ரூபாய்க்கு வாங்கிருக்கேன்.
ரெண்டு கிடா காயடிச்ச கிடா 35,000மா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரி, விலைகள்லாம் எப்படி இருக்கு நீங்க சந்தைக்கு? பொங்கல் சந்தை எப்படி ஆடுகள் வரத்து நல்லா இருக்கா எப்படி?
விலைகள் ஏன்னா இன்னைக்கு வந்து கறி வியாபாரம் இல்ல, கோயில் ஃபங்க்ஷனுக்காக வாங்கியிருக்கு கிடா வந்து.
சரி, இட மதிப்பு என்ன வரும் அதெல்லாம்?
கிடா ரெண்டு வந்து கரெக்டா ஒரு 38 கிலோ இருக்கும்.
ரெண்டும் சேர்ந்து 38 கிலோ.
38 கிலோ இருக்கும். ஆமா, அவ்வளவுதான் இருக்கும்.
அப்ப நீங்க சரிக்கு சரியா வாங்கின மாதிரி இருக்கா?
சரிக்கு சரியா தான் வாங்கியிருக்கு. கிடா கிடைக்கல, வேற வழி கிடையாது.
ம் ம்.
கொடியாட்டு கிடா எப்பயுமே கொஞ்சம் முன்ன பின்ன விற்கும், வேற வழி இல்லை.
வழி இல்லை.
வழி இல்லை. கோயிலுக்கு தான் வாங்கி தான் வேண்டியிருக்கு, வேற வழியே கிடையாது.
சரி சரி, ஆடுகள் வரத்தெல்லாம் நீங்க பரவாயில்லையா எப்படி சந்தைக்கு?
பரவாயில்ல. இனிமே தான் அதிகமா இருக்கும். பரவாயில்ல, இனிமே ரொம்ப அதிகமா வரும்.
சரி.
சரி.
அது வாங்க.
அண்ணா வாங்க வாங்க.
ஃபோன் போட்டு நேத்து ஆடு கொண்டு வரணும் கேட்டேன்.
அப்படியா? தம்பி பார்த்தேன்.
பாத்தீங்களா?
இது பூரா நல்ல உயரமான சைஸ்ல ஆடு. ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன். நில்லுங்க வரேன்.
இந்த குட்டியே ஒரு 2 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன்.
2000மா?
ஆமா, 2000 ரூபா.
பால்குடி குட்டியா இருந்த மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல,
கொலை கொலை சாப்பிடும்.
சாப்பிட.
2000 ரூபா.
ஆமா, அவரு 4000 ரூபா சொன்னாப்புல.
2000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. இருங்க, ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுறேன். நல்ல குட்டியா வாங்கி வச்சிருக்காங்க. இந்த சைடுலாம் சந்தை களைஞ்சிட்டு இங்க ஒரு ரெண்டு குட்டி ஆடு இருக்கு. நல்ல ரெண்டு குட்டி ஆடு. குட்டி போட்டு ஒரு 10 நாளுக்கு கீழே தான் இருக்கும். தோசைகள்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த சைடு உள்ள கிடாக்கள்லாம் வாங்கி கட்டியிருப்பாங்க. இதெல்லாம் இது எல்லாம் கட்டியாச்சு. நல்ல நல்ல கிடாக்கள்லாம் ஆரம்பத்திலே காலையிலே வாங்கி கட்டிடுவாங்க. இதெல்லாம் விலை முடிஞ்ச கிடாக்கள். எப்படி இருக்கு பாருங்க.
விலை முடிஞ்சுட்டாங்க. விலை முடிஞ்சிட்டு. ரெண்டு ஆட்டுக்குள்ள குட்டியா? ரெண்டு ஆடு 4 குட்டி. இதெல்லாம் இந்த ஷெட்டுல விலை முடிஞ்சு எல்லாம் கட்டி போட்டிருக்காங்க. இதெல்லாம் நான் வண்டியில ஏத்துற ஐட்டங்கள் இதெல்லாம்.
அது குட்டியாடா, இன்னொரு குட்டி குட்டியே.
நல்ல ஆடு. எல்லாம் விலை முடியல. நான் ஐயா விலை முடியாத குட்டிகள். வாண பாண்டியண்ணே, சந்தை என்ன இன்னைக்கு சீக்கிரமாவே இதாயிட்டு காலி ஆயிட்டு. விலை அதிகம், விலை அதிகம், பொருள் வரத்து கம்மி. இந்த சைடு எல்லாம் குட்டிகள் ஒண்ணுமே இல்லை பாருங்க. அந்த ஒரு சைடு தான் குட்டிகள் இருக்கு, இந்த ஒரு சைடு குட்டிகளே இல்லை. குட்டிகள் பூரா விற்பனை ஆகிவிட்டது. இந்த பஸ் ஸ்டாண்டு வாசல் சைடுலாம் கலக்கமாயிட்டு இதுதான் விற்காம கிடக்கு. ம் ரெண்டு குட்டி ஆகுது. அண்ணா வாங்க. அவ்வளோதாங்க. சந்தைக்கு பஸ் ஸ்டாண்டு வாசலுக்கு வந்தாச்சு. ஆமா, இதோட முடிஞ்சு. அண்ணா வாங்க வாங்க வாங்க. ரைட். நல்லா பாலாட்டு பாலாட்டு இருக்கமா? ரைட், என்ன மாணவன். ரைட், அவ்வளோதாங்க சந்தை.
இவ்வளவு பேரும் ஆடு மேய்ச்சி விட்டீங்க.
ஆ.